போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள Srikanth அளித்துள்ள ஒப்புதல் வாக்குமூலமும் மேலும் ஒரு நடிகருக்கு காவல்துறை சம்மன் அனுப்பப்படுவதாகவும் வெளிவரும் தகவல்கள் தமிழ் சினிமா துறை மட்டுமின்றி தமிழக மக்கள் மத்தியில் அதிர்வை கிளப்பியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக சென்னையில் உள்ள தனியார் பாரில் நடந்த அடிதடி வழக்கில் அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாந்த் என்பவர் கைது செய்யப்பட்டார். பிரசாந்தின் செல்போனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அதில் உள்ள வாட்ஸ்அப் தரவுகளை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது அவருக்கு போதைப் பொருள் சப்ளை செய்த பிரதீப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் நடிகர் Srikanth தீங்கரை என்ற படத்தில் நடித்து வருவதாகவும் இந்த படத்தை தயாரித்து வரும் பிரசாந்த் Srikanthுக்கு போதைப் பொருள் தேவைப்படுவதாக கூறி தன்னிடமிருந்து வாங்கி சென்றதாகவும் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடிகர் Srikanthை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்திய போலீசார் அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினாரா என்பதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்ய இரத்த மாதிரிகளை சோதனைக்கு அனுப்பினர். இதில் நடிகர் Srikanth போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதியான நிலையில் அவரை கைது செய்த போலீசார் இந்த வழக்கில் மூன்றாவது குற்றவாளியாக அவரையும் சேர்த்தனர். மேலும் Srikanth இல்லத்தில் ஒரு கிராம் கொக்கைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் எஃப் ஐ ஆர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதையடுத்து எழும்பூர் பதினான்காவது பெருநகர நீதிபதி முன்பாக நடிகர் Srikanth ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது நடிகர் Srikanth July ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டார். Srikanth கிட்டத்தட்ட நாற்பது முறை போதைப் பொருளை வாங்கியிருப்பதாகவும் அதில் பிரசாந்திடமிருந்து எட்டு முறை வாங்கியிருப்பதாகவும் தெரிகிறது. அதற்காக பிரதீப்புக்கு நடிகர் Srikanth ஜிபே மூலமாக நான்கு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை பரிவர்த்தனை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போதைப் பொருளை யாருக்கும் விற்பனை செய்யவில்லை எனவும் தான் மட்டுமே பயன்படுத்தியதாகவும் நடிகர் Srikanth ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வெளிநாடு செல்ல மாட்டேன், வழக்கு விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பேன், என்னுடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என நீதிபதியிடம் Srikanth கோரிக்கை வைத்தார். அதை ஏற்க மறுத்து ஜாமீன் வழங்க மறுத்த நீதிபதி போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுவை தாக்கல் செய்ய அறிவுறுத்தினார். இதனையடுத்து நடிகர் Srikanth தரப்பில் இன்று ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் Srikanthுக்கு முதல் வகுப்பு சிறைக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மறுபுறம் கழுகு பட நடிகர் கிருஷ்ணாவிற்கும் இதில் தொடர்பு இருப்பதாக போதைப்பொருள் விற்பனை செய்த பிரசாந்த் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில் விரைவில் கிருஷ்ணாவிடமும் விசாரணை நடத்த காவல்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடிகர் Srikanth சிக்கிய இந்த போதைப்பொருள் வழக்கு தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் இன்னும் எந்தெந்த நடிகர்களுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது, இதன் பின்னால் ஒரு பெரிய நெட்வொர்க் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை வலைகளை விரித்துள்ளனர்.